ஜெயா தொலைக்காட்சி நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இது பக்தி மகத்துவம் நிகழ்ச்சி. உங்கள் ஜோதிஷாச்சாரியார் மகேஷ் ஐயர். ஒவ்வொரு மனிதனும் தன் வாழ்க்கையில வெற்றி அடையணும், நிறைய சம்பாதிக்கணும், நம்ம வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு ஏதோ ஒரு வழிகாட்டுதல் கிடைக்காதா அப்படிங்கிறத எதிர்பார்க்கறது உண்டு. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது வெற்றி தரக்கூடிய குபேரர் வழிபாடு, அதாவது செல்வத்தை உயர்த்தக்கூடிய குபேரர் வழிபாடு அப்படிங்கிறது நம்ம தினம் தினம் வாழ்க்கையில பிரயோகப்படுத்தும் பொழுது நம்ம வாழ்க்கையில பெரிய வெற்றியாக மாறக்கூடியதாக இருக்குது. குபேரர் அப்படிங்கிறது அற்புதமான ஒரு ரக்ஷர். இந்த ரக்ஷனை பார்த்தீங்கன்னா நீங்கள் பூஜை பண்ண பூஜை பண்ண பூஜை பண்ண பூஜை பண்ண நீங்கள் நிறைய முன்னேற்றத்துக்கு வர முடியுமா? ஏன்னா குபேரர் வந்து அனுகிரகம் செய்யக்கூடியவர்னு சொல்லுவாள். அதே மாதிரி லக்ஷ்மி கடாட்சம் நடக்கக்கூடியவர் குபேரர் வழிபாடுன்னு சொல்லுவாள். தினம் காலையில் குபேரர் வழிபாடு பண்ணுறதுக்கு முன்னாடி மகா கணபதியை வேண்டிக்கணும். ஓம் கம் கணபதியே ஓம் கம் கணபதியே ஓம் கம் கணபதியே சொல்லிட்டு 16 தடவை விநாயகர் பெருமானை வேண்டிண்டு அதுக்கப்புறம் பார்த்துட்டோம்னா விநாயகர் பெருமானுடைய பூஜைகள்லாம் முடிச்சதுக்கப்புறம் குபேர தீபம்னு சொல்லுவோம். அந்த குபேரருக்குண்டான தீபங்கள் ஏற்றுறது. குபேரர் தீபம் வழிபடுறதுக்கு முன்னாடி குபேரருடைய படம் வச்சுக்கணும். அதே மாதிரி பார்த்துட்டோம்னா அவருக்கு காசு மாலை ரொம்ப விசேஷமானது. காசு மாலைன்னு சொன்னால் நம்ம கடைகளில் கிடைக்கக்கூடிய காசு மாலை இருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் ஒரு பச்சை கயிறில் அழகாக நம்மளுக்கு உகந்த எண்ணெய் அந்த காசை ஒட்டி அழகாக மாலையாக போடுறது ரொம்ப விசேஷமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அப்படி குபேரருக்கு வழிபட்டு குபேரருக்கு குங்கும அர்ச்சனை பண்ணுறது ரொம்ப மகத்துவத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். குங்கும அர்ச்சனையில் நம்ம என்ன பண்ணணும்? குபேரருடைய அஷ்டோத்திரம் தெரிஞ்சால் அஷ்டோத்திரம் சொல்லலாம். அப்படி குபேரருடைய அஷ்டோத்திரம் தெரியல அப்படின்னு சொல்லும் பொழுது குங்குமத்தில் ஓம் குபேராய நமக, ஓம் குபேராய நமக, ஓம் குபேராய நமக, ஓம் குபேராய நமகன்னு சொல்லி மந்திரத்தை சொல்கிறது விசேஷம். குபேரருக்கு உண்டான நைவேத்தியம் பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் சக்கரை பொங்கல், அது மாதிரி கேசர நைவேத்தியம் ரொம்ப மகத்துவம் வாய்ந்தது. ஆக சர்க்கரை பொங்கலும் கேசரியும் நைவேத்தியம் பண்ணுறது விசேஷம். எந்த காலகட்டத்தில் இது பண்ணிக்கிறது நல்லது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் தபஸாக இருந்து 108 நாள் தொடர்ந்து பண்ணுவோம். ஒரு சில பேர் பார்த்துட்டுனா எனக்கு டெல்லி பண்ண முடியாது, வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நாள் பண்ணலாம், ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை பண்ணலாம் அப்படின்னு எடுத்துட்டு இருப்பா. ஆக வெள்ளிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் ரொம்ப உகந்ததாக இருந்திருக்கும் குபேரர் வழிபாடு பண்ணுறதுக்கு. இந்த குபேரர் வழிபாடு பண்ணும்பொழுது பார்த்துட்டேன்னா ரொம்ப ஸ்ரத்தையாக இருக்க வேண்டியது என்னென்னா நம்ம வடக்கு பார்த்து உட்காந்து பூஜை பண்ணிக்கிறது ரொம்ப மகத்துவத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதுமாதிரி குபேரரை கிழக்க பார்த்து வைக்கிறது ரொம்ப விசேஷ பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஆக குபேரர் வழிபாட்டுக்கு அவ்வளோ விசேஷங்களும் அவ்வளோ மகத்துவங்களும் இதில் உண்டு. குபேரர் வழிபாடு பண்ண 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 வெற்றிகள் நிச்சயம் கூடி வரக்கூடியதாக இருந்துருக்கும். ஒவ்வொரு மனிதரும் இன்னைக்கு காசுக்காக கஷ்டப்படுறவா நிறையா பேர் இருந்துருப்பா. இந்த காசை சம்பாதிக்கிறது மட்டும் இல்லை, சம்பாதிச்சு செலவாயிடும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் இருந்துருப்பா. இதுக்குண்டான முயற்சிகள் நிறையா இருக்குது. ஒரு குடும்பத்தை நான் பார்க்கும்போது பார்த்துட்டு இல்லைன்னா அவள் குடும்பத்தில் வேறு எந்த பிரச்சனைகளும் இல்லை, எல்லாரும் சௌக்கியமாக இருக்கா. ஆனால் அவர் வந்து சொல்லும்போது, சார் என் வீட்டில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எல்லா சௌகரியமும் இருக்குது, ஆனால் சண்டை நடந்துகிட்டு இருக்குது. இந்த சண்டை எதற்காக வருது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா பொருளாதாரம் இல்லையே அப்படிங்கிற ஒரு சண்டைகள் தான் சார் வருது. நானும் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறேன், என்னால் முடிஞ்ச வரைக்கும் சம்பாதிக்கிறேன். ஆனால் எனக்கு குழந்தைகள் பார்த்துட்டுனா 3 குழந்தைகள் இருக்குது. அந்த குழந்தைகளுக்கு சரியாக படிப்புக்குன்னு வேண்டி இருக்குது. அதேமாதிரி குழந்தை படிப்பு முடித்தோன்னா கல்யாணத்துக்குன்னு வேண்டி இருக்குது. என் வீட்டில் எல்லாரும் சொல்லும் பொழுது பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப மன கஷ்டமாக இருக்குது. இப்போ மனைவியே சொல்ல ஆரம்பிச்சுட்டா, நீ ஏன் இப்படி இருந்துன்னு இருக்க, இப்படியே இருந்துருந்தா என்ன பண்ண, நான் என்ன சார் பண்ணுவேன், என்ன சார் எனக்கு வழி இருக்குது, வேலைக்கு போகிற இடத்துலையும் என்னை திட்டுறாங்க, வீட்டில் வந்தாலும் எனக்கு மன சங்கடமாக இருக்குது, இதுலேருந்து எனக்கு வெளிப்படுறதுக்கு என்ன வழி? நான் அவருக்கு சொல்லிக் கொடுத்தது, சார் உங்களுக்கே அப்படி இருந்துன்னு இருக்கேன், அந்த சுச்சுவேஷனை சமாளிக்கக்கூடிய அவளுக்கு எப்படி இருந்துன்னு இருக்கும், அவளுக்கு என்னென்ன சிந்தனைகள் இருந்துன்னு இருக்கும், இதையும் நம்ம நினச்சி பார்க்கணும் இல்லையா? ஆமாம் சார், ஆனால் நாங்கள் என்ன பண்ணுறது, நாங்கள் வந்து we are இந்த கார்னர் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இந்த மாதிரி கஷ்டத்தில் இருந்துட்டு இருக்கவாளுக்கு ஒரு பெரிய அற்புதமான வரம் தரக்கூடியது தான் இந்த குபேர பூஜைன்னு சொல்லுவாள். குபேர பூஜைக்கு அவ்வளோ மகத்துவங்கள் உண்டு. குபேரர் வழிபாட்டுக்கு நல்ல முக்கியத்துவங்கள் கொடுத்து நம்ம பூஜை பண்ணோம்னா நிச்சயம் வெற்றிகள் அப்படிங்கிறது காத்துன்னு இருக்குன்னு சொல்லுவாங்க. என்ன அப்படின்னு பார்த்துட்டோம்னா, ரொம்ப தீராத கஷ்டத்தில் இருந்தக்கூடிய ஒவ்வொரு மனிதருக்கும் இந்த வழிபாடு ரொம்ப உகந்ததாக இருக்கும். ஒரு காட்டில் இருந்த ஒரு பெரிய கஷ்டப்பட்டு இருந்திருக்கக்கூடிய ஒரு மனிதர், அந்த மனிதர் பார்த்துட்டோம்னா தினம் தினம் விறகு வெட்டுவர். விறகு வெட்டி கொண்டு போய் கடைக்கு கொடுப்பார். திருப்பி வந்து காட்டுக்கு கொண்டு வந்து அந்த காசை கொண்டு வந்து வீட்டில் வந்து கொடுக்கறது உண்டு. அந்த காட்டுக்குள்ளே தான் அவர் வீடும் வச்சுருக்கார். அப்படி ரொம்ப நாள் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு நாள் உடம்பு சரியாமல் இருந்துருந்தது. அந்த உடம்பு வந்து ரொம்ப கஷ்டத்தில் வந்து கொண்டு வர ஆரம்பிச்சுடுத்து. என்ன பண்ணுறதுன்னு தெரியல அவளுக்கு. அவன் மனைவி வந்து எத்தனையோ குருக்களை பார்க்குறா, எத்தனையோ குருஜியை பார்க்குறா. அப்போ பார்க்கும்பொழுது அவர் சொன்னால், இந்த குபேர மகத்துவத்தை பற்றி கேள்விப்பட்டிருக்கேன். அந்த குபேர மகத்துவத்தை பற்றி கேட்டோம்னா வீட்டில் வந்து குபேர பூஜையை ஆரம்பிச்சிருக்கான். குபேர பூஜையை ஆரம்பித்து குபேர வழிபாட்டை வந்து தொடர்ந்து பண்ண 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 இவருக்கு ஒரு அதிசயமான விஷயம். ஒரு நாள் சரி நம்மளுக்கு தான் உடம்பு முடியலையே, நம்ம குழந்தைகளுக்காக ஏதோ ஒரு வீடு கட்டுவோமே அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணியிருக்கார், சரி வீடை தோண்டி வீடு கட்டுவோமேன்னு சொல்லிட்டு வீட்டை வந்து தோண்டிருக்கார். இப்படி தோண்டும் போது இவருக்குள்ள ஒரு பெட்டி கிடச்சிருக்கு. அந்த பெட்டியை திறக்கி பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா அதிசயமான பொற்காசுகள் கிடச்சிருக்கு. அந்த அதிசயமான பொற்காசுகள் கிடச்ச உடனே இவருக்கு ஒரே சந்தோஷம். நேராக திருப்பி குரு கிட்ட கொண்டு போயிருக்கார். குருவே, எனக்கு அதிகமான பொற்காசுகள் கிடச்சிது, இதுக்குண்டான அனுகிரகத்தை நீங்கள் தான் பண்ணணும் அப்படின்னு சொன்னோன்னா அவர் சொன்னார், வேற ஒன்றும் இல்லை, உன் பத்தினி பண்ண குபேர பூஜையினால் வந்த மகிமை தான் இது. அதனால் இந்த பூஜையை யார் யாரெல்லாம் இந்த லோகத்தில் எடுத்து பண்ணுறாளோ அவளுக்கெல்லாம் நினச்ச காரியங்கள் நடக்கிறது மட்டும் இல்லாத நினச்ச காரியங்களுக்கு மேலே அதிர்ஷ்டமும் சேர்ந்து வரும்னு சொல்லியிருக்காரு. நம்ம அதிர்ஷ்டங்களை கொடுக்கக்கூடியவர் யார் அப்படின்னு பார்த்துட்டோம்னா குபேரர் தான். நம்ம நினைக்காத விஷயங்களை அந்த நினைக்காத நேரத்தில் சட்டுன்னு அனுகிரகம் தரக்கூடியவர் யாருன்னா குபேர பகவான் தான். அப்பேற்பட்ட அந்த குபேர பகவானை மனசில் வேண்டிண்டு நம்ம ஒவ்வொரு காரியத்தை பண்ணோம்னா நிச்சயம் வாழ்க்கையில் வெற்றி பெறும். எப்பேற்பட்ட தடங்களாக இருந்தாலும் அந்த தடங்கள் போகும், கடன்கிற சுமையே நமக்கு இருக்காதுன்னு சொல்லி நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஜெயா தொலைக்காட்சி நேயர்களுக்கும் இந்த குபேர வழிபாடு ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும்னு சொல்லி மீண்டும் மீண்டும் நம்ம இந்த வழிபாட்டு முறைகளை நம்ம எடுத்து பண்ணும்பொழுது நம்ம வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் தரும் சொல்லி நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு நேருக்கும் இறைவனுடைய பூர்ணமான அனுகிரகத்தோட வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. மீண்டும் நாளை காலை பக்தி மகத்துவம் நிகழ்ச்சியை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் ஜோதிஷாச்சாரிய மகேஷே. நன்றி, வணக்கம்.